வவுனியா மாவட்டத்தில் influenza A H one N one virus தாக்கத்திற்கு இலக்கான மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
A H one N one virus பரவுகின்றமை தொடர்பில் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அமைச்சுகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் கு அகிலேந்திரன் தெரிவித்துள்ளார். தும்மல், இருமல், தும்மல் மூலமாக வெளிப்படும் நீர்த்துளிகள் மூலம் இந்த வைரஸ் நோய் பரவுவதாக வைத்தியர்களினால் மக்களுக்கு தெளிவூட்டப்பட்டுள்ளது. வைரஸ் தாக்கத்திற்கு இலக்கான நோயாளர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மக்கள் அதிகம் கூடும் இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என வைத்தியர்களினால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தாக்கம் பரவுவதை தவிர்ப்பது தொடர்பில் பொதுமக்களை அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம் என வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் கு அகிலேந்திரன் தெரிவித்துள்ளார்.
எங்களது வவுனியா மாவட்ட வைத்தியசாலையில் தற்பொழுது மூன்று நோயாளர்கள் இன்ஃப்ளூயன்சா ஏ தாக்கத்திற்கு உள்ளானதாக பரிசோதனைகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. நாங்கள் இதை உடனடியாக மத்திய சுகாதார அமைச்சுக்கும் மாகாண சுகாதார அமைச்சுக்கும் அறிவித்த அதேவேளை அவர்கள் உடனடியாக அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு நேற்றைய தினம் உடனடியாக கொழும்பிலிருந்து ரெண்டு வைத்திய நிபுணர்கள் இது சம்பந்தமாக வருகை தந்து எங்களது வைத்தியசாலையில் செய்ய வேண்டிய நடவ நடவடிக்கைகள் பற்றிய ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு இங்கே இருக்கிற ஊழியர்கள் அனைவருக்கும், தாதியர்கள், வைத்தியர்கள் உட்பட சகல ஊழியர்களுக்கும் இது பற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது. சளி, காய்ச்சல், தும்மல், அடுத்த இடைவிடாத இருமல், ஏழு நாட்களுக்கு மேற்பட்ட இடைவிடாத இருமல், உடற்சோர்வான குணங்குறிகள் அல்லது தொடர்ச்சியான உடம்பு நோய், இப்படியான குணங்குறிகள் இருப்பின் உடனடியாக பக்கத்திலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகி அவற்றை தகுந்த ஆலோசனையை பெற்று நீங்கள் உங்கள் உங்களுடைய பரிசோதனைகளை வந்து மேற்கொண்டு நீங்கள் உங்களை இந்த நோயிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இந்த நோயின் நோய் தா நோய் தாக்கம், நோய் பரவும் வேகம் மிகவும் அதிகமானது.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவில் சுகாதார அமைச்சினால் A H one N one virus நோய் தாக்கம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்து மே மாதம் வரையான காலப்பகுதியில் இதுவரையில் இலங்கையில் நாற்பத்தோரு பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. A H one N one virus ஆனது மூன்று வகையானதாக காணப்படுவதுடன் இலங்கையில் ஏ மற்றும் பி வகையான வைரஸ் தொற்று மாத்திரமே காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த தொற்று நோயின் தாக்கமானது மே, ஜூன், ஜூலை ஆகிய காலப்பகுதிகளில் மற்றும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய இரு காலப்பகுதிகளில் இலங்கையில் அதிகமாக காணப்படுகின்றது. இதேவேளை வவுனியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வடமாகாண சுகாதாரத்துறை அமைச்சர் Bhavana Sathiyalingam A H one N one virus தொடர்பில் இவ்வாறான கருத்தை தெரிவித்தார்.
இப்போ இன்ஃப்ளூயன்சா நோய், இன்ஃப்ளூயன்சாவில் பல வகையான இன்ஃப்ளூயன்சா நோய்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியிலே இந்த இன்ஃப்ளூயன்சா நோய் பரவுவது இப்போது கடந்த பல வருடங்களாக எங்களுடைய நாட்டில் இருக்கின்றது. வவுனியா மாவட்டத்தில் இது முதல் தடவை அல்ல. இது மக்கள் பீதியடைய வேண்டிய தேவை இல்லை. கடந்த வருடத்தில் கூட, அதுக்கு முதல் வருடத்தில் கூட ஒரு சில இன்ஃப்ளூயன்சா நோயாளிகள் இனங்காணப்பட்டு சுகாதார திணைக்கள அதிகாரிகளால் அந்த நோய் பரவாமல் இருப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு எந்த ஒரு இறப்பையும் ஏற்படுத்தாத வகையிலே அது வெற்றிகரமாக அந்த நோய் கையாளப்பட்டது. அந்த வகையிலே வவுனியா மாவட்டத்தில் இப்போது மூன்று நோயாளர்கள் கண்டறியப்பட்டதாக எங்களுக்கு தகவல் சொல்லி இருக்கின்றார்கள். இதுவரையில இன்ஃபுளுவென்சா நோயால் இறப்பு ஏற்பட்டதாக எங்களுக்கு தகவல் இல்லை.